பாத்துக்க, நான் அப்புறம் லைவ்ல இனிமேல்ட்டு என்ன தலை கூட உன் லைவ்ல படாது.
ம். காமி. இங்க வா. இது இப்படி இப்படி.
நான் ஆஃப் கேமரா பையா.
எடு. யாருமே வரல. ம். இது அப்புறம் நெட் இதுவாயிட போகுது. பேசு நம்பியா. அவளுக்கு கொஞ்ச நேரம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொல்லு அவளை. நான் இது பண்ணி விட்றேன்னு சொல்லு.
ஏய், நெட்டு கொடுக்கணா.
ஏ நெட் எனக்கு இப்பதான் காலியாச்சு. அம்மா வந்து தான் வச்சுக்கிறேன்.
ஓப்பன் பண்ணத.
இந்த உலகத்துல அது நீ என்கிட்ட சிம்மு கொத்துருந்தா
கொஞ்ச நேரமா.
அதுதான் எனக்கு இதுவாக மாட்டேங்குது.
நானே எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை சொல்லு.
சீக்கிரம் கட் ஆகுது எனக்கு. ஒரு 5 நிமிஷம் இது பண்ணு.
அது உந்து தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். என்கிட்ட எங்க இருக்கு நெட்டு?
கட் பண்ணேன்ட்ட உனது.
கட் பண்ணிட்டேன் போ.
மைக் ஆன்லயே வச்சுட்டு கத்தாத தயவு செய்து.
நீங்க பண்றது அது மாரி இருக்குது.
ஆமா ஆமா, பண்றாங்க.
காது
சீ அம்மா, சத்தியமா சார்ஜ் இல்லம்மா, பாக்க சொல்லுமா அவள. இன்னும் இன்னும் அப்படி என்ன பாக்குற?
சொல்லு. மணி ஹாய்மா. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. அப்புறம்
தினேஷ் ஹாய்.
தினேஷ் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
கீதா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ம்.
சண்டையா?
அவங்க அக்கா தங்கச்சி 2 பேரும் சண்டை போட்டுருந்தாங்க இருப்பாங்க.
மணிகண்டன் ஹலோ.
மணிகண்டன் ஹலோ வணக்கம் வாங்க. விஜய் ஹாய் வணக்கம் வாங்க.
Hello. Archana hi hello.
Archana ஹாய்மா, வணக்கம் வணக்கம்.
Dhana.
தனா வணக்கம்மா. ராம்குமார் வணக்கம் வணக்கம்.
I'm Manish.
ம்.
வினி மான்சி ஹாய்மா, ஹாய் வணக்கம்.
மான்சி.
விவசாயி ஹாய் ஹலோ இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம். நான் விவசாயம்னா வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? டீ காபி குடிச்சீங்களா? ஒன்றும் இல்லைனா அதுக்கு தான் சண்டை போட்டுங்கிறாங்க, கடைக்கு யார் போகிறதுன்ட்டு. ஹாய் டீச்சர், எப்படி இருக்கீங்க? வாங்க. முத்து வணக்கம் வணக்கம். நான் அப்படிலாம் இல்லைங்க, நான் வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க, டீச்சர்லாம் இல்லைங்க. சொன்னோன்னே இங்கே சிரிக்கிறாங்க வேற.
ம்.
ம்
கை கட்டி அப்படி பார்த்துங்கிற. டீக்கெல்லாம் யாரும் 5:30 மணிக்கு மேலே போகிறது வா தம்பி.
மது வணக்கம்.
ம் சொல்லுமா செல்வி.
மது வணக்கம்.
மது வணக்கம்மா, வணக்கம் வணக்கம்.
அர்ச்சனா ஹலோ.
அர்ச்சனா ஹாய்மா, வணக்கம்.
Rajesh hi. Number no.
Rajesh வணக்கம்மா, நம்பர் இல்லை. வணக்கம். மணிகண்டன் வாம்மா வாம்மா, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? வாங்க, நல்லா இருக்கீங்களா? வேலை முடிஞ்சுதாம்மா? ஏன் அக்கா லைவே வரல? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. தமிழ் சொல்லுமா.
நீங்க எந்த ஊரு? கேடி பொண்ணு ஹாய்.
நான் சென்னைம்மா. ம்.
கேடி பொண்ணு ஹாய் கா, குட் ஆஃப்டர்நூன்.
கேடி பொண்ணு ஹாய்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க, புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா லைக் இட்டு. சரிம்மா மணிகண்டா, சரிங்கம்மா சரிங்கம்மா, நீ போட்டுருன்னு தெரியும். ம்.
ராகுல் ஹாய்.
ராகுல் ஹாய்மா. மணி வருக வருக. ரொம்ப நாள் ஆகுது மணிமா, 2-3 நாள் ஆயிடுச்சுல, வரவே இல்லை. அக்கா என்ன பண்றீங்க? சும்மாதாம்மா உட்காந்துட்டு இருக்கேன். வாங்க.
அவன்.
மணி வருக. அக்கா என்ன பண்றீங்க? ஓகே வைதீஸ் வருக வருக. ம்.
அக்கா சாப்பிட்டியா?
என்னடா இது?
சாப்பிட்டம்மா. மணிமா, நீ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வாங்க. சுரேஷ் ஹாய்மா. Hi hi. நான் யாருன்னு தெரியுதா? யாரு? சங்கர், உனக்கு தெரியுதா யாருன்னு? தெரியலையம்மா. ஐடி பேர் மாத்திருக்கீங்களா என்னன்னு தெரியலையே.
எது?
நான் யார் தெரியுமான்னு பேர்னா?
ம்? நான் யாரு தெரியுமா?
ம்.
அப்படி யாரும் இங்க இல்லையே.
தமிழ்ல போட்டிருக்காங்களே மேல.
மாறன்.
மாறன். வணக்கம்மா மாறன். கீழே அப்படியே படிச்சுன்னு வா. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டம்மா. ஹாய்ப்பா. ஹாய்மா.
பாரதி ஹாய்.
பாரதி வணக்கம்மா. வணக்கம். வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க. ம்.
விக்கி அக்கா சூப்பர். ராஜு ஹாய்.
அப்படியாம்மா. Okay okay. Raju வாங்க. வணக்கம் வாங்க.
அனுஷா ஹாய்.
அனுஷா ஹாய்மா. வணக்கம். அப்படியே எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
நல்லா இருக்கேன்.
மாறன் வாங்க. தெரியலன்னு சொல்லிட்டேன். அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வரீங்களா என்னன்னு தெரியல. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லுங்க யாருன்னு சொல்லுங்க. நான் தெரியலன்னா சாரிங்க.
சின்ன
சொல்லுங்க வாங்க. ம்.
அது உங்களுக்கு குறைச்சு விட்டா.
சொல்லுமா. வீட்டு
பாரதி நல்லா இருக்கேன். நீங்க நீதா?
நல்லா இருக்கம்மா. நானும் நல்லா இருக்கம்மா பாரதி.
மணி ஹாய். மாறன் அப்புறம் தமிழ்ல தானே இருக்கு.
இந்த லைவ்ல இருந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ண விரும்பல, போயிட்டு வரேன்.
இருந்து.
வாங்க மாறன், அப்படிலாம் இல்லை. வாங்க வாங்க. ம். விஜய் கேப்டன் வாங்க. வணக்கம். லைக் போட்டேன். வணக்கம் மேடம். நலமா சாப்பிட்டீங்களா? ஓகே பாய் பாய். ஏங்க கேப்டன் அதுக்குள்ளே போயிட்டீங்க? வாங்க. ஏன் வந்து எல்லாம் அப்படியே உடனே போறீங்க? வாங்க சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? செல்வி நீ அங்க பாரு, அவன் தூங்கட்டும் விடு.
மூஞ்சி ஃபுல்லா தண்ணி ஊத்தி விட்டு.
யார் தண்ணி ஊத்துறது?
இங்க பாரு.
சரி விடு.
கார்த்தி ஹாய்.
கார்த்திக் ஹாய்மா. வணக்கம் வணக்கம்.
மணி என்ன பண்ற அப்படின்னு எனக்கு.
ம். சும்மாதாம்மா இருக்கேன் மணி.
சரவணன் ஹாய்.
ஹாய். சரவணன் ஹாய்ங்க. ஹாய் வணக்கம். தமிழ் சொல்லுங்க.
சாப்பிட்டா சிஸ்டர்?
சாப்பிட்டம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
ஏய் உட்காரு.
வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
தூங்கு தூங்கு தூங்கு.
புதுசாக வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு ஹாய்.
நண்பு ஹாய்மா. ஹாய் வணக்கம். கேடி பொண்ணு அக்கா சொல்லுமா. வாங்க.
விகே ஹாய் ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம்.
உங்க ஊர் சொல்லுங்க.
யாரு?
சுசந்தரன்.
சுசந்தர். என் ஊர் வந்து சென்னைம்மா. நான் சென்னையில் இருக்கேன். நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
I like you so too much.
அப்படிங்களா? ரொம்ப நன்றி.
Sudan.
சுகன் ஹாய்மா. வணக்கம் வணக்கம். வாங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோலாம் பாருங்க. என்னாச்சு அவங்ககிட்ட? மேடம் நீங்கள் பேச முடியாமல் பேசுறீங்க. நான் பேசி உங்களை தொந்தரவு ஆச்சுன்னா என்ன பண்றது? அதான் மேடம். கேப்டன் பேசுங்க நீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஏன் பேச முடியாம பேசுறேன்? வாங்க பேசலாம் தான் சொல்லி தான் போட்டிருக்கேன். வாங்க. ஹாய் வணக்கம் தமிழ். வணக்கம் வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா தமிழ்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
சென்னையில எந்த ஊர்?
சென்னையில சாலிகிராமங்க. அப்புறம்
நான் உங்க சேனலுக்கு புதுசு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு இந்த சேனலை பத்தி.
ம் ம் யாரு? விஜயா?
விஜய்.
விஜய் வாங்க, welcome. வாங்க, புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வா இங்க வா.
வாங்க பேசலாம். யாரு?
அது ஹிந்தி எனக்கு தெரியாது.
நீங்க என்ன ஊருன்னு சொல்லுங்க விஜய். வாங்க. ஹிந்தி வேணா, கொஞ்சம் இங்கிலீஷ்ல போடுங்க. தமிழ் தான் தெரியும். ம். அப்புறம்
குட்டி உனக்கு தான் சொன்னேன். என்ன சொன்னேன்?
புரியலையே.
I don't know. I am Pandi now working from Dubai.
அவங்க துபாயாமா? Okay okay. பேரு?
அதான் அவன் பேர் பாண்டின்ட்டாங்க. அப்புறம் பேர் இல்லை.
பாண்டியா? ஓகே ஓகேம்மா. அப்புறம்
தமிழ்ல தானே இருக்கு.
உங்க பார்த்தால் ஜுரம் வந்த மாதிரி தான் எப்போதும் பேசுறீங்க மேடம். உங்களை பார்த்தால் எனக்கு பாவம். ஐயோ கேப்டன், நான் எப்பயுமே இப்படிதாங்க இருப்பேன். ஜுரம்லாம் எனக்கு ஒன்றும் வரல, நல்லா தான் இருக்கேன் நான். சரிங்களா? அப்புறம்
உங்க வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஷிப்
யாரு?
தெரியல.
யா சுதன் தெரியலையே யாருன்னு.
சுதன்.
ம்.
கேடி பொண்ணு ஹாய் அக்கா, சாப்பிட்டு.
சாம்பார்மா கேடி பொண்ணு. சாம்பார், வாழைத்தண்டு பொரியல், சாப்பாடு, ரசம். வாங்க சாப்பிட்லாம். அப்புறம்
உங்களுக்கு சைல்டு இருக்கா?
ரெண்டு பாப்பா இருக்காங்கம்மா தமிழ். ரெண்டு பாப்பா இருக்காங்க.
ஆகாஷ் வணக்கம்.
ம். ஆகாஷ் ஹாய்மா. வணக்கம் வணக்கம். வாங்க.
I am Tamizha அக்கா?
ம்.
சூப்பரா பண்றீங்க.
அப்படியாம்மா? தமிழ் ஓகேம்மா. பேரு தமிழ்.
தமிழ்.
தமிழ் ரொம்ப நன்றிம்மா. மீண்டும் வந்துட்டேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இறைவன் உங்கள் மீது சாந்தி சமாதானம் சமாதானம் உண்டாக்கும். அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க. பேர் சொல்லாமே.
உங்கள நலம் விரும்பி.
அப்படிங்களா? உங்கள் நலம் விரும்பி வணக்கம். வாங்க வாங்க, நல்லது, ரொம்ப சந்தோஷம். புதுசாக வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாண்டியில
அப்படியே ஒரு லைக் போடுங்க. வாங்க. பாண்டி என்ன சொல்றாங்க?
பாண்டியில சுதந்திரன்.
சுதந்தன் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். அசோக்
ஏய்.
நான் சென்னைம்மா, சென்னை.
சிவன் கோவிலுக்கு நீங்க போகலையா?
அவன் நல்லா தூங்கினோன்னு எழுப்பி விட்டீங்க. சொல்லுங்க.
பிரசாதம் சிவன் கோவிலுக்கு நீங்கள் போகலையா?
இன்னைக்கு என்ன?
சென்னை வந்தா உங்கள பாக்கலாமா?